திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக தேசங்களிலும் சரி நம்முடைய தேசத்திலும் சரி இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகள் தொடர்ந்து தீவிரித்து வருகிற செய்திகளை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் அதிகப்படியான குளிரோ அல்லது நிலநடுக்கமோ அல்லது வெள்ளம், கனமழை நிமித்தமாக உண்டாகிற நிலச்சரிவு இப்படி போன்ற காரியங்கள் தொடர்ந்து அதை குறித்ததான செய்திகளை கேள்விப்பட்டு ஜெபிக்கிறோம். தற்போது தமிழகத்தில் தீவிரித்து பெய்து வருகிற வடகிழக்கு பருவமழை நிமித்தமாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலே தண்ணீர் கட்டி, அது மட்டுமல்லாமல் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமோ என்கிற ஒரு சூழ்நிலை அதிக கனமழை நிமித்தமாக காணப்படுகிறது என்று சொல்லி நம்முடைய செய்தி தொகுப்புகளில் வாசித்து கேள்விப்பட்டு வருகிறோம். தற்போது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக சென்யார் புயல் நெருங்கி நம்முடைய தமிழகத்திலே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி அறிக்கையிடப்பட்டிருந்தது, வெளியிடப்பட்டிருந்தது செய்தி. அதற்காக நம்ம ஜெபித்தோம். இந்தோனேஷியாவை ஒட்டிய மலாக்கா ஜலசந்தி பகுதியிலே அங்குள்ள கடற்கரையை ஒட்டி சென்யார் புயல் கடந்து சென்று வலுவிழந்து போன சூழ்நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புயல் வட பகுதி, நம்முடைய தமிழகத்தின் வட பகுதிகளை தாக்கும்படியாக அது சில மணி நேரங்களில் அது தீவிரிக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தித்வா என்று சொல்லப்படுகிற புதிய ஒரு புயல் வட தமிழகத்தை தாக்க இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகி இருக்கிற காற்றழுத்த தாழ்வு மையமானது தொடர்ந்து வலுப்பெற்று இது புயலாக மாறி இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆயினும் இது நிமித்தமாக நம்முடைய சென்னை பட்டணம், தலைநகர் சென்னை பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்க வேண்டும். ஏற்கனவே முந்தைய நாட்களிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் அதிக கனமழையினால் உண்டான அழிவுகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகவே மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படாதபடி கர்த்தர் மனமிறங்கி இப்பொழுது பெயரிடப்பட்டிருக்கிற இந்த தித்வா என்று சொல்லப்படுகிற புயல் நிமித்தமாக வட சென்னை, அது மட்டுமல்ல சென்னையின் பகுதிகள் பாதிக்கப்படாதபடி கர்த்தர் கிருபை கூர்ந்து இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்க, இந்த புயலினுடைய தாக்கம் வலுவிழந்து போக எந்த விதத்திலும் இது அழிவினை கொண்டு வராதிருக்க தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஆசீர்வாதமான மழையை அன்றி அழிவுக்குரிய மழை அனுமதிக்கப்படாதிருக்க கர்த்தர் இரக்கம் பாராட்ட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து தீவிரித்து பெய்து வருகிற வடகிழக்கு பருவமழையினாலே ஆண்டவரே ஒரு பக்கம் ஆங்காங்கே ஆண்டவரே வெள்ளம் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை, வீடுகள் ஆண்டவரே தகப்பனே முக்கிய ஆண்டவரே கடலோர பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் ஆண்டவரே ஒரு அபாயகரமான சூழலில் இருக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே இந்தோனேஷிய கடற்கரையை கடந்த ஆண்டவரே சென்னியார் புயலினாலே எந்த பாதிப்பும் நேரிடாதபடி நீங்க கிருபை கூர்ந்து நடத்தினீங்க சுவாமி. நாங்கள் ஜெபித்தோம் ஆண்டவரே, அதற்காக கோடி நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே தகப்பனை வட தமிழக ஆண்டவரே எல்லைகளை ஒட்டி ஆண்டவரே தகப்பனை நெருங்கி வருகிற ஆண்டவரே இந்த தித்வா என்று சொல்லப்படுகிற புயல் ஆண்டவரே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஆண்டவரே எங்களுடைய இந்திய வானிலை மையம் கூறியிருக்கிற ஆண்டவரே அந்த அறிவிப்பை அடுத்து ஆண்டவரே சொல்லப்பட்டிருக்கிற அந்த செய்திகளை அடுத்து ஆண்டவரே எங்களுடைய தமிழகத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது நிமித்தம் ஆண்டவரே தமிழகத்திலே ஆண்டவரே வெள்ளப்பெருக்கோ அழிவுகளோ ஆண்டவரே நேரிடாதபடி குறிப்பாக சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆண்டவரே உள்ளிட்ட இந்த மாவட்டங்களிலே ஆண்டவரே ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே இந்த பகுதிகளிலே அழிவுகள் நேரிடாதபடி கர்த்தர் மனமிறங்கி இந்த புயலினுடைய தாக்கம் முற்றிலும் ஆண்டவரே வலுவிழந்து போக எந்த அழிவுகளும் ஏற்படாதிருக்க நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.